திருச்சிற்றம்பலம். அடுத்து ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தியருடையது. திருவாவடுதுறையில் பாடப்பட்ட பதிகம். பண் தக்கேசி, ராகம் காம்போதி, தாளமாதி. கங்கைவார் சடையாய் கணநாதா காலகாலனே காமனுக்கனலே. கங்கைவார் சடையாய் கணநாதா காலகாலனே காமனுக்கு அனலே. பொங்குமாகடல் விடமிடற்றானே பூதநாதனே புண்ணியா புனிதா செங்கண்மால் விடையாய் தெளிதேனே தீர்த்தனே திருவாவடு துறையுள் அங்கணாயனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவு அமரர்கள் ஏரே. ஏ மண்ணின் மேல் மயங்கிக் கிடப்பேனே வலிய வந்தனை ஆண்டு கொண்டானே. கண்ணிலேன் உடம்பில் அடு நோயால் கருத்தழிந்தொனுக்கே பொறையானேன். தென்னிலா எரிக்கும் ஜடையானே தேவனே திருவாவடுதுறையுள் அண்ணலே என அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்களேரே. ஒப்பிலா முலையாள் ஒரு பாகா உத்தமா மத்தமார் தருசடையாய் முப்புறங்களை தீவளைத்தங்கே மூவருக்கருள் செய்ய வல்லானே. செப்பால் நிழற்கீழிருந்தருளோ செல்வனே திருவாவடுதுறையுள் அப்பனே எனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்களேரே. கொதியினால் வருகாளிதன் கோபம் குறைய ஆடிய கூத்துடையானே. மதியிலேன் உடம்பில் அடு நோயால் மயங்கினேன் மணியே மணவாளா. விதியினால் இமையோர் தொழுதேத்தும் விகிர்தனே திருவாவடுதுறையுள் அதிபனே எனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்களேரே. வந்த வாழறக்கன் வலி தொலைத்து வாழு நாள் கொடுத்தாய் வழி முதலே.
வெந்த வெண்பொடி பூசவல்லானே வேடனாய் விசையர் கருள் புரிந்து இந்து சேகரனே இமையோசீர் ஈசனே திருவாவடுதுறையுள் அந்தணாயனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்களேரே. குறைவிலா நிறைவே குணக்குந்தே கூத்தனே குழைக்காதுடையானே புறவிலேன் உனை அன்றி மற்றடியேன் ஒரு பிழை பொறுத்தால் இழி உண்டே. சிறைவண்டார் பொழில் சூழ் திருவாரூர் செம்பொனே திருவாவடுதுறையுள் அரவனே எனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்கள் ஏரே. வெய்யமாகரியீருரியானே வேங்கையாடையினாய் விதி முதலே மெய்யனே அடல்லாழி என்றறிதான் வேண்டனே கொடுத்தருள் பொறிவிகிர்தா செய்யமேனியனே திகழொளியே செங்கணா திருவாவடுதுறையுள் ஐயனேயனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்களேரே. கோதிலாவமுதே அருள் பெருகு கோலமே இமையோர் தொழுகோவே பாதிமாதொரு கூருடையானே பசுபதி பரமா பரமேட்டி தீதிலா மலையே திரு அருள்சேர் சேவகா திருவாவடுதுறையுள் ஆதியே எனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்களேரே. வான நாடனை வழித்துணை மருந்தே மாசிலாமணியே மறைப்பொருளே ஏனமாய இராமையும் என்பும் ஈடுதாங்கிய மார்புடையானே தேனை பால் தயிராட்டுகந்தானே தேவனே திருவாவடுதுறையுள் ஆனையே எனை அஞ்சலென்றருளாய் ஆரென குரவமரர்களேரே. வெண்தலை பெறை கொன்றையும் அறவும் வேரி மத்தமோ விரவி முன் முடித்த இண்டை மாமலர் செஞ்சடையானை ஈசனை திருவாவடுதுறையுள் அண்டவாணனை சிங்கடி அப்பன் அணுக்கவன் தொண்டன் ஆர்வத்தால் உரைத்த தண்டமிழ் மலர் பத்தும் வல்லார்கள் சாதலும் பிறப்பும் அறுப்பாரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.